Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு திரைப்பிரபலங்கள் சந்திப்பில் வந்து ஒருவரை சந்திக்க போகிறோம். யார் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோட பேர் குணாலன். நான் வந்து பேசிக்காக கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
சரிங்கண்ணா.
ப்ரொடியூசர். இப்போ வந்து ஒரு வெப் சீரிஸ் ஒன்று போயிட்டுருக்கு.
வெப் சீரிஸ் டைரக்ஷன் பண்ணிருக்கீங்களா, ப்ரொடியூஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அண்டு வந்து ஆக்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ ஓ, அதில் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு முன்னாடி வேற என்னெல்லாம் நடிச்சிருக்கீங்க நீங்க?
அது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டோரிண்ணா. அது வந்து சொல்லணும்னா
பெரிய கதையா? கொஞ்சம் சுருக்கி ஏதாவது சொல்ல முடியுமா?
10 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்தப்போ என்னை உப்புமா பண்ணி அனுப்பிச்சி விட்டாங்க. அதனால வந்து இனி அடுத்தது நான் வந்து பண்ணணும்னா நான் தான் ப்ரொடியூஸ் பண்ணணும், அதுவும் வந்து யார்கிட்டையும் 5 பைசா வாங்காமல் ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட 10 வருட கால தவமாக இருந்து தொழிலில் வந்து நான் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் எனக்கான ஒரு வெற்றிடம் இருக்குங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த வெற்றிடம்ங்கிறது சினிமா தான் தெரிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் இப்போ வந்து நான் வந்து சினிமா பண்ணுறதுக்காக வேண்டி வந்திருக்கேன்.
சரி. என்ன தொழில் செய்றீங்க கோயம்புத்தூர்ல?
நான் வந்து இரும்பு தயாரிக்கிற ஆலைகளுக்கு ரா மெட்டீரியல்ஸை வந்து சப்ளை கொடுத்துட்ருக்கேன்.
Raw material.
ஆமாம்,
ஓ, அப்போ பெரிய தொழிலதிபர் தான் நீங்க.
பெரிய தொழிலதிபர்னு சொல்றதுக்கெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓரளவுக்கு பண்ணிருக்கீங்க. இப்போ அதில் வந்த வருமானத்தை எடுத்து இப்போ சினிமா எடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் படம் தான் எடுக்கலாமே, ஏன் வெப் சீரிஸ் எடுத்துருக்கீங்க?
அதாவது இப்போதான் வந்து எடுத்தோன்னு ஒரு படி உள்ள எடுத்து வைக்கிறோம். அந்த சினிமா தியேட்டரிக்கலுக்குங்கிறது கொண்டு போறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிரமமான விஷயம் இந்த காலகட்டத்தில். இந்த கொரோனான்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து சினிமாவில் ஒரு டிஜிட்டல் வேர்ல்டுங்கிறதே ஒரு ஈஸியான ஒரு விஷயமா போயிருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சினிமா எடுக்கிறதுங்கிறது பல பேர்த்தோட கனவாக தான் இருந்துச்சு. இந்த கொரோனான்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தான் ஓடிடிங்கிறதெல்லாம் வந்து டெவலப் ஆனதுக்கு அப்புறம் தான் அது மக்களுக்கு எல்லாம் ரீச் ஆகிருக்கு.
மக்கள்கிட்ட
மக்களும் எந்த அளவுக்கு வந்து அதை வந்து பார்க்கறதுக்கு விரும்புகிறாங்கங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியவே வந்துச்சு.
அதனால
ஸோ அதனால வந்துட்டு நம்ம எடுத்தோடனே பெரிய லெவலில் நம்ம வந்துட்டு இது இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு லெவலுக்கு வந்து பண்ணி ஒரு பட்ஜெட்டடாக நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு திரைக்கதையை கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு ஓடிடி பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஒரு பட்ஜெட்ல. சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் படம் எடுக்க வந்த கதையை கொஞ்சம் பெரிய கதைன்னு சொன்னீங்களே, அது கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்களேன்.
ஆமாம், இல்லை அதுதான் நான் வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக் வந்து சினிமா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சினிமாவில் நடிக்கணுங்கிறது என்னோட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஒரு ஏதோ ஒரு படத்தில் நடிக்க. சரிங்கண்ணா.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் யாருமே அறிமுகமே கிடையாது சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளார.
சரிங்கண்ணா.
அப்போ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவாக வந்துட்டு என்னை செலக்ட் பண்ணவங்கள தான் வந்துட்டு செலவு பண்ண வச்சாங்க.
ஓ,
இதுக்கு வந்து நானே தான் ஆஃபீஸ் போட்டேன். என்னோட ஆஃபீஸ்லேயே தான் டைரக்டரு, ப்ரொடியூசருன்னு சொன்ன ஒருத்தருமே என்னோட ஆஃபீஸில் தான் டைரக்டர் தங்கியிருப்பாப்ல.
உப்புமா பண்ணிட்டாங்க, உப்புமா பண்ணி உப்புமா கிண்டி போட்டீங்களா உங்களுக்கு? நீங்கள் சமையல்
உப்புமா கதையா பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்றேன் நான்.
உப்புமா கதை கிச்சடி மாதிரி இல்லாம உப்புமா மாதிரி பண்ணாங்க.
ஆமா, ஆமா, உப்புமாவை பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க.
அப்போ உங்களே காசு செலவழிக்க வச்சுட்டு
என்னையவே காசு செலவழிக்க வச்சு ஒரு சினிமா பண்றங்கிற ஒரு கோர்வையில, சினிமா பண்றங்கிற ஒரு பாணியில அவங்களோட ஆசைகள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க.
நிறைவேற்றிட்டாங்க. அப்புறம் உங்களை கை விட்டாங்க. நீங்க அப்புறம்
அதுக்கப்புறம் கை விட்டாங்க. திருப்பி வந்து ப்ரொடியூசர்னு சொல்லி அது வந்துட்டு செட் ஆச்சுன்னா நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
சரி
அப்போ வந்து எனக்கு வந்து இந்த சினிமா மேலே பயங்கரமான ஒரு கோபம் வந்துருச்சு.
போவோம்.
இந்த கோபம் வந்து ஒரு வெறியா மாறிச்சு. வெறி மாறினது தான் இன்னைக்கு நான் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு சொந்த படம் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தது.
ஓ, நம்மளே சொந்த படம் எடுக்கலாம்னு முடிவு பண்ணி இப்போ படம் எடுக்கிறீங்க. சரிங்க. இந்த வெப் சீரிஸ்ல நீங்க என்ன மாதிரியான கேரக்டர் பண்றீங்க?
நான் வந்து வில்லன் ரோல் தான்.
வில்லன். இல்ல, அப்ப ஹீரோ நடிச்சீங்களே first,
ஆமா, villain role, anti hero, anti ஹீரோன்னு சொல்லலாம்.
Anti hero.
ஆமா,
இப்ப விஷால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாரு. 4 கோடிக்கு இந்த கீழே படம் எடுக்கிறவங்கலாம் சினிமா எடுக்க வராதீங்க, அதுக்கு மேல இருந்தா படம் எடுக்க வாங்க, இந்த பணத்தெல்லாம் பேங்க்ல போய் போட்டுட்டு வட்டிக்கு வட்டி வாங்கி சாப்பிடுங்க, படம் எடுக்க வராதீங்கன்னு சொன்னாரு. அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது வந்து சொல்ல போனா அது அவரோட சொந்த கருத்து.
ஆமா, அவர் தானே சொன்னாரு.
இருந்தாலும் வந்து அவர் சொன்னதுல நான் வந்து என்னன்னா மறுப்பும் தெரிவிக்கிறேன், ஆதரவும் தெரிவிக்கிறேன்.
இப்படி கமலஹாசன் மாதிரி பேசுறீங்களே புரியாம.
அதாவது எப்படின்னா, மறுப்புங்கிறது வந்து எப்படின்னா, சினிமா பண்ணவே வர வேண்டாம்னு சொல்லி யாரும் யாரையும் சொல்ல முடியாது, சரிங்களா?
சரி
அது வந்து மறுப்பு. யாரையுமே வந்து சினிமா வந்து பண்ண வேணாம், நீங்க சினிமா பண்றதுக்கு வர வர தேவையில்லை, நாங்கெல்லாம் இதுலயே இருக்கிறோம், நீங்க புதுசா வந்து இங்க ஒன்றும் பண்ண போறது இல்லைன்னு சொல்ற மாதிரி ஒரு கருத்தை சொன்னா அதை வந்து யாருமே ஏத்துக்க முடியாது.
சரி.
ஆனா அவர் சொன்னதுல இன்னொரு கருத்தை நான் வந்து என்ன ஏத்துக்கிறேன் அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்ல வந்து நீங்க பண்ணும்போது அதுல உண்டான சிரமங்கள் வந்து ஜாஸ்தியா இருக்குங்கிறத வந்து அவர் தெளிவா சொல்லாம விட்டுட்டார்.
ஓ, அந்த பாயிண்ட் சொல்ல வந்தவர் தான் அப்படி மாத்தி சொல்லிட்டாரு.
அந்த பாயிண்ட்டை சொல்லாம விட்டதுங்கிறதுனாலதான் வந்து நான் அவருக்கு அந்த கருத்துக்கு நான் ஆதரவு சொல்றேன்.
ஆதரவு.
இதுதான் அதனோட விளக்கமே ஒழிய,
சினிமா எடுக்க வர்றவங்க ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு வரணுமா?
கண்டிப்பா வந்து எந்த தொழில் செய்ய போனாலுமே அதன் அந்த தொழில்ல அவங்களுக்கு ஒரு முன் அனுபவமோ இல்ல முன் அனுபவம் இருக்கிற ஒரு சில ஆட்களையோ அவங்க கூட வச்சுக்கிட்டு சில விஷயங்களை வந்து கத்துக்கிட்டோ இல்ல தெரிஞ்சுக்கிட்டோ வந்தாங்கன்னா இது ரொம்ப ரொம்ப வந்து அவங்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு தொழிலா இருக்கும்.
சினிமா
நல்ல நல்ல ஒரு தொழிலா இருக்கும். தெரியாம உள்ள வந்து அது வந்து கத்துக்கிற மனப்பான்மை இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒரு மூணே மூணு கேட்டகரி இருக்குது இதுல, ஒரு மூணே மூணு பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த 3 பாயிண்ட்ஸை வந்து நியூ பிகினர்ஸா வர ப்ரொடியூசர்ஸ் வந்து தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்றது ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்டா சொல்றேன் நான் இது.
என்ன பாயிண்ட்ஸ்?
அதாவது வந்து முதல்ல வந்து சொன்ன மாதிரி வந்து சினிமா பண்ணணும்னா சில நாலேஜ் வந்து கெயின் பண்ணிட்டு வாங்க. என்ன மாதிரி என்ன கேமரால போக போறோம், என்ன இது என்ன மாதிரி எஃபெக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போறோம், என்ன மாதிரி வந்துட்டு நம்ம கதைக்களம் எப்படி இருக்கு, இந்த கதைக்களத்துக்கு நம்ம வந்துட்டு இவங்க சொல்றது எல்லாமே கண்டினியூட்டி கரெக்டா இருக்கா, இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பேசிக் நாலேஜ் தான் அது. இந்த பேசிக் நாலேஜை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு நாலேஜோட உள்ள வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னொரு விஷயம், ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, தயவு செஞ்சு வந்து கடன் வாங்கியோ இல்லை வந்து சொந்தக்காரவங்ககிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ பணத்தை வாங்கிக்கிட்டு சினிமா பண்ணி ஜெயிச்சிடலாங்கிற ஒரு எண்ணத்துல மட்டும் தயவு செஞ்சு வந்துட்டு வர வேண்டாங்கிறது என்னோட ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்டாக நான் வச்சுக்கிறேன். மூணாவது விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட சர்ப்ளஸாக வந்து ஃபண்டு இருக்கு. இந்த ஃபண்டுங்க இதை வந்து நான் எது கூட வந்துட்டு ஒப்பிடுறேன் அப்படின்னா, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட்டில் சொல்லுவாங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டில் உங்ககிட்ட சர்ப்ளஸாக வந்து ஃபண்டு இருக்குதுன்னா நீங்கள் அதை வந்து உள்ளே போட்டு ட்ரேடிங் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி இருந்தால் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி தான் சினிமாவும். சினிமாவில் வந்துட்டு இன்னைக்கு நம்மளோட அன்றாட தேவைகளுக்கோ இல்லை பையனுக்காக சேர்த்து வச்ச காசோ இல்லை பிள்ளைக்காக சேர்த்து வச்ச காசோ இல்லை வந்து மனைவிக்கு ஏதாச்சும் வந்து இந்த ஆஸ்பத்திரி செலவுக்கு இருக்கிற காசோ கொண்டு வந்து தயவு செஞ்சு சினிமாக்குள்ளார வந்துடாதீங்க. இதை வந்தீங்கன்னா இந்த இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா ஆகும். இதுல வந்தா வந்து எப்படி நீங்க வந்துட்டு யோசிக்கணும் அப்படின்னா, இதுல இப்ப இன்வெஸ்ட் பண்ற ஒரு அமௌண்ட் ரிட்டர்ன் வந்தாலும் வரலினாலும் என் குடும்பம் நடுத்தருவுக்கு வராது அப்படிங்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா தைரியமா சினிமாவை பண்றதுக்கு வாங்க. இல்லையா கொஞ்சம் பொறுத்திருந்து யோசிச்சு எப்போ உங்களால இது கரெக்டா பண்ண முடியுமோ அப்போ பண்ணுங்க. சினிமா நீங்க இன்னைக்கே தான் பண்ணணும்னு சினிமா ஒன்றும் அழுகலை உங்ககிட்ட. நீங்க உங்களோட ஆசையை பண்றதுக்கு தான் சினிமாவுக்கு வர்றீங்க. அதனால யோசிச்சு நிதானமா செயல்படுங்கன்னு சொல்றது தான் நான் ஹம்பிள் ரிக்வெஸ்டா வச்சுக்கிறேன்.
ஆனா இப்ப நீங்க வந்து படம் எடுக்க வர்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லியிருக்கீங்க. இது படம் எடுக்க வர தயாரிப்பாளர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. படம் எடுக்க வர இயக்குனர்கள், படம் நடிக்க வர நடிகர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இது கண்டிப்பா வந்து சொல்லணும். அதாவது வந்து என்ன அப்படின்னா, இயக்குனர்கள்னு சொல்லி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிமோ இல்லை இந்த மாதிரி ஒரு இது வந்து எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென்டார்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட படிச்சுட்டு வர்றவங்க நல்லபடியாக எடுக்க முடியுங்கிறது வந்துட்டு ஒரு கருத்து. இண்டிபெண்ட் டைரக்டர்ஸ் இப்படிங்கிறதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள நான் தப்பு சொல்லலை, குறை சொல்லலை. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு நாலேஜபிளாக நீங்கள் வந்து ஒரு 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 விஷயத்தை நம்ம வந்து படிக்கணும்னு நினைச்சா நம்ம வந்து படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த படிப்புங்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு நல்லபடியாக நல்லா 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 படித்து அதில் இன்னும் கொஞ்சம் நாலேஜ் டெவலப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சினிமா பண்ணுறதுக்கு வந்தால் இன்னும் வந்து அது வந்து இன்னும் தரமாக இருக்கும்.
தயாரிப்பாளர்களை காப்பாற்றலாம்.
இன்னும் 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 நிறைய ப்ரொடியூசர்களை காப்பாற்றலாம், அவங்களோட பேரும் நல்லபடியாக காப்பாற்றப்படும், அடுத்த வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் இன்னும் ஈஸியாக கிடைக்கும். அதுதான் சொல்ல வரேன்.
இப்ப வரக்கூடிய வருங்கால நடிகர்கள், இப்ப புதுசா சினிமாவுக்கு நடிக்க வர நடிகர்களுக்கு என்ன சொல்றீங்க?
நடிகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது வந்து கலை சார்ந்ததுன்னா, கலை சார்ந்ததுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து ஜாம்பவான்களா இருக்கிறவங்களுமே, இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ளார இருக்கிறவங்களுமே நிறைய அவமானங்களையும் தோல்விகளையும் பார்த்து வந்தவங்க தான்.
புதுசா வந்தவங்க தான்.
எல்லாருமே வந்து புதுசா, அதாவது இப்போ நீங்க வந்து பார்க்கும்போது இது ஒரு பிம்பமா தெரியும். நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஒரு பிம்பமா பெரிய ஆளா பார்க்கும்போது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சொசைட்டி சொபிஸ்டிகேட்டட் லைஃப் வாழ்றவங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், ஓகேவா? பட் ஆனா அவங்களோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து அவங்க எவ்வளவு சிரமப்பட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்தாங்கங்கிறது அதையும் நீங்க பாருங்க. அதையும் நீங்க பார்த்து அதுக்கு நீங்க வந்து ஆப்டா ஆக முடியுமா? நீங்க வந்து அந்த அந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் நீங்களும் வந்து அக்செப்ட் பண்ண முடியுமா? ஒரு சிலவங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸ் இல்லாமயே மேல வந்துடலாம், அதை நம்ம சொல்ல முடியாது.
வாரிசு நடிகர்கள்.
வாரிசு நடிகர்கள் டிஃபிகல்ட்டியே இல்லாம சீக்கிரமா வந்துட்டு எங்க அப்பனோட பேச்சு நான் வரல அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அது வந்து எதுங்க, இது வந்து யாரை சொன்னாங்கிறது பாக்குறவங்களுக்கு புரியும்னா நம்ம வந்து எடுத்தோன்னு ஓப்பனா சொல்ல முடியாது இல்லையா?
இப்ப யார் சொன்னீங்க இந்த வார்த்தை? யாரு சொன்னாங்க
எங்க அப்பாவோட இதுல நான் வரல, நான் இண்டிபெண்டா தான் வர்றேன், எனக்கு ஒரு டைட்டில் கார்டு தான் வந்துட்டு எங்க அப்பா, அதுக்கப்புறம் என்னோட திறமை தான் என்னோட இதெல்லாம்.
அப்படின்னு ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி.
அந்த மாதிரி பார்த்தா இது ரோட்ல லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த வாய்ப்பை வந்து எந்த அளவுக்கு நீங்க பயன்படுத்தி நீங்க மேல வரணும்னு நினைக்கிறீங்களோ அது அந்த அளவுக்கு இந்த சினிமா வந்து உங்களை காப்பாற்றும்.
இல்ல, நான் கேட்டது என்னன்னா, புதுசா நடிக்க வர நடிகர் நடிகைகள் பயிற்சிகள் எடுத்துக்கிட்டு வரலாம்ல, கூத்துப்பட்ற நாடக மேடையில் நடிச்சுக்கிட்டு இல்லை தேட்டர் ஆர்டிஸ்ட்.
அது உண்மையிலுமே ஒரு நல்ல அதுதான் அந்த அனுபவங்கள் என்ன, அந்த அனுபவங்கள் என்ன, அதுக்கு தங்களையும் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா நல்லபடியா இருக்குங்கிறத சொல்ல வரேன்.
அதைத்தான் நானும் கேட்டேன்.
அதுக்கு உண்டான பயிற்சிகள், அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன்ஸு இப்போ வந்து அதையெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அது வந்து இன்னும் அவங்களுக்கு நல்ல ஒரு இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு ஒரு வழிவகுக்கும். ஆமா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வெப் சீரிஸ் எடுத்திருக்கீங்க, அதுல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
ஆமா.
யார் யார் அந்த படத்துல நடிச்சிருக்காங்க அந்த வெப் சீரிஸ்ல?
இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விமன் சென்ட்ரிக்கான கதை தான்.
கதை. சரி,
ஸோ இதுல வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்து அபி சரவணன் சொல்லி ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு.
அபி சரவணன்.
ஆமா.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நிறைய பழக்கமான முகங்கள், அது போக புது முகங்களுக்கும் நம்ம வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கோம்.
சரி,
shakshiagarwal அவங்க வந்து லீடா பண்ணியிருக்காங்க.
அவங்கள வச்சுதான் கதையை.
ஆமா, கதை வச்சு அதை வச்சு தான் மூவ் ஆகுது.
சரி, இந்த படத்தை நீங்க தயாரிச்சு மட்டும் தான் இருக்கீங்களா இல்லை படத்துல வேற எதுவும் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இல்லை. சில கருத்துக்கள் என்னோடது நான் வந்து சொல்லுவேன். அது வந்து படத்துக்கு தோதுவா இருக்குங்கன்னா அதையும் நான் சில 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 சீன்ஸ் எல்லாம் நானும் சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்த வெப் சீரிஸ் டைட்டில் என்ன?
வெப் சீரிஸ்ல மயக்கமா கலக்கமா.
டைட்டில் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா, கண்ணதாசன் பாட்டு தானே அது?
ஆமா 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 ஆமா.
ஓ, அதை வச்சுட்டீங்க. எதனால அப்படி அந்த பாட்டை வச்சீங்க?
<laughs> இல்ல, இந்த கதைக்கு ஏற்ற ஒரு டைட்டில்ங்கிறதுனால வந்து அந்த டைட்டில் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்.
அந்த டைட்டில். அப்ப படத்தில் நிறைய குழப்பம்லாம் இருக்கா?
நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஒவ்வொரு முடிச்சா அவுத்துக்கிட்டே வருவோம்.
முடிச்சுன்னா படத்துல கயிறு நடிச்சிருக்கா என்ன?
கடைசியில எண்ட்ல கிளைமேக்ஸ்ல அதனோட கயிறுலாம் நடிக்கல, நடிச்சவங்களே அந்த மாதிரி நடிச்சிருப்பாங்க.
இல்ல முடிச்சு அவுக்கிறேன்னு இல்ல முடிச்சு அவுக்கிறேன்னு சொன்னீங்களா? அதனால கேட்டேன்.
ஏன்னா இந்த இதுல வந்து நாங்களே இப்ப பல பல முடிச்சுகளை அவுத்து விட்டு தான் வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். அதாவது என்னன்னா நெகட்டிவிட்டி கேரக்டர்ஸ் சொல்றேன் நான்.
படத்துல
ஆமா, இந்த படத்துல நெகட்டிவிட்டி கேரக்டர்ஸ். இதுல என்னன்னா ஒரு விஷயம், தனக்கு வந்து வாய்ப்பு வேணும்னு வந்து பேசும்போது இருக்கிற ஒரு தோரணையும், அந்த ஒரு படத்தை வந்து எடுத்துட்டு போக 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 தங்களுடைய ரோல் வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆகுது அப்படிங்கும்போது அவங்க நடந்துக்கிற ஒரு விதமும், அதுக்கப்புறம் வந்து அதான் அந்த சேர்ல கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து உட்காந்துட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது.
அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி சொல்றீங்க, தியாகராஜனோட
ஸோ பட் ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும். நீங்க என்ன எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணி எடுக்கிறதுக்கு வழியை பாருங்க.
டைரக்டர் ப்ரொடியூசரை
நிறைய பேர் வந்து நிறைய விதமா, ஆமா, நிறைய பேர் நிறைய விதமா உங்களை டைவர்ட் பண்றதுக்கு பார்ப்பாங்க. ஆனா நீங்க எந்த விஷயத்துல நீங்க பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்களோ அந்த விஷயத்தை தெளிவா பண்றதுக்கு உண்டான ஒரு நோக்கத்தோட நீங்க வந்து வந்தீங்க என்ன அப்படின்னா நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும்.
உங்களை யாராவது டைவர்ட் பண்ணாங்களா?
நிறைய இருக்கு.
ஆனா நீங்க டைவர்ட் ஆகல, நேராவே வந்துட்டீங்க.
ஆமா, டைவர்ட் ஆகல.
அப்படியே
ஆமா, நேர் ரோட்ல தான் நம்ம வந்துட்டோம்.
டைவர்ஷன்ல போல, ட்ரெயின் டைவர்ஷன்ல போல.
வேண்டாம், அது போனா வந்து அது இந்த ரோடு எங்க போய் சேரும்னு எனக்கு தெரியும். அதனால வந்து நான் போகல.
ஏற்கனவே போயிட்டு வந்தவங்களுக்கு தானே அந்த ரோடு தெரியும்.
இல்ல, அனுபவங்கள் தான் அது.
ஓ, அனுபவங்கள் தான்
அனுபவங்கள்ங்கிறது இதுல மட்டும்தான் கிடைக்கணும் இல்லையே. அனுபவங்கள் எங்க கிடைச்சாலும் எல்லாம் ஒண்ணுதானே.
எல்லாம் ஒண்ணுதான், பேசிக் தான்.
ஆமா, பேசிக் தான் இது.